Om Namah Shivaya. Once again coming back with AMARNAATH ASTRO YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு பார்த்திங்கன்னா, திருமணம் அப்படின்றது எப்போ நடக்கும், அது வந்து காதல் திருமணமாக இருக்குமா, இல்லை அது அரேஞ்ச் மேரேஜாக இருக்குமா, இல்லை திருமணம்ன்றது வந்து சொந்தத்தில் நடக்குமா, இல்லை வெளியில் இருக்கவங்க கூட நடக்குமா அப்படின்றத பற்றி தான். அதை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம், அதை உங்கள் ஜாதகத்து மூலமாக நீங்களே எப்படி அதை கண்டுபிடிக்கலாம் அப்படின்றத பற்றி தான் இன்றைய பதிவு. பதிவை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 1000 பதிவுகளுக்கு மேலே இருக்குது. பலன்கள் எப்படி எடுக்க முடியும் அப்படின்றது தான் நம்ம பதிவோட முக்கியமான நோக்கம். ஏன்னா நீங்களும் ஜோதிடராகி ஜோதிடத்தை கற்றுக்கிறது மட்டுமில்லை, ஜோதிடத்தை அனைவருக்கும் சொல்லிக் கொடுத்து நீங்களும் பலன் பெற்று அனைவரும் பலன் பெற்று முன்னேற வேண்டும் அப்படின்றது தான் அமர்நாத் ஆஸ்ட்ரோவோட நோக்கம். இதை தவிர பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜோதிடம் வந்து கன்சல்டேஷன் தேவைன்னா மேலே இருக்க நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் கொடுக்கலாம் கட்டணத்திற்கு. ஒருவேளை உங்களுடைய தசா புத்தி சனி தசாவோ இல்லை குரு தசாவோ கேது தசாவோ புதன் தசாவோ சிறப்பாக இல்லை, பலன்கள் தரலை, என்னால் கணிக்க இயலவில்லை அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் இதை போட்டு உங்களுடைய பிரச்சனையும் இல்லை தசா புத்தினால பிரச்சனையா அப்படின்னு நீங்கள் போட்டிங்கன்னா அதற்கான பதில் 24 மணி நேரத்தில் கமெண்ட் பாக்ஸ்லேயே உங்களுக்கு வழங்கப்படும். இது வந்து நம்மளுக்கு சேனல் பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு மட்டும் இல்லை, ஜோதிடர்களுக்கும் தெரியும். அதை தவிர ஜோதிடத்தை கற்றுக்கிட்டு இருக்கவங்களுக்கும் தெரியும். சரிங்களா? உங்களுக்கு தேவைன்னா இந்த சேவைன்னு சொல்ல முடியாது, இந்த கேள்வி களத்தை நீங்கள் உபயோகப்படுத்தி உங்களுடைய ஜோதிட அறிவையும் பெருக்கிக் கொள்ளலாம், உங்களுக்கான ஜோதிடத்தையும் சிம்பிளாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். சரிங்களா? இப்போ நம்ம பதிவுக்கு போகலாம். திருமணத்திற்கு, அதாவது திருமணம் ஆகாதவங்க உடனே திருமணம் ஆகுங்க ரெண்டாவது கல்யாணம் நடக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்க வேணாம். முதல் திருமணமே நடக்காமல் யார் கூட நடக்கும், எப்போ நடக்கும், நான் லவ் பண்ணிட்டு இருக்கேன் சக்ஸஸ் ஆகுமா, இல்லை லவ் பண்ண பொண்ணு இல்லை லவ் பண்ண பையனையே கல்யாணம் பண்ணிப்பேனா அப்படின்னு உங்களுக்கு குழப்பம் இருந்ததுன்னா உங்கள் ஜாதகத்தை வச்சு நீங்கள் அதை கண்டுபிடிக்கலாம். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, உதாரணமாக நீங்கள் ஒரு ரிஷப லக்னம்னு வச்சுக்கோங்க. ரிஷப லக்னத்துக்கு உங்களுக்கு காதல் திருமணம் நடக்குமா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு ரிஷபத்துக்கு ஐந்தாவது அதிபதி தான் காதல் நாயகன். அதாவது ஐந்தாவது வீட்டு அதிபதி தான் உங்களுக்கு காதல் அப்படின்ற எண்ணத்தை தூண்டுபவர், காதல் அப்படின்ற விஷயத்தை கொடுப்பவர். ஐந்தாவது அதிபதி பார்த்தீங்கன்னா அவர் வந்து புதன். அந்த புதன் கூட ஏழாவது அதிபதி, அதாவது ரிஷப லக்னத்திற்கு ஏழாவது வீடு இல்லைங்களா, அது வந்து விருச்சிகம், அதோட அதிபதி செவ்வாய். இரண்டு பேரும் சேர்ந்து அஞ்சில் இருக்கலாம், அதாவது கன்னி ராசியில இருக்கலாம், இல்லாட்டி விருச்சிகத்தில் ஏழாவது வீட்டில் இருக்கலாம், இல்லாட்டி சனியோட வீடான மகரத்தில் இருக்கலாம். இப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தாங்கன்னா உங்களுக்கு காதல் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அது என்ன வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அந்த காதல் திருமணம் நடக்கிறதுக்கு தசாபுத்தி வரணும் இல்லைங்களா? இந்த தசாபுத்தி செவ்வாயோட தசாவாக இருக்கலாம், இல்லை புதனோட தசாவாக இருக்கும்பொழுது வந்தாதான் அந்த திருமணம் அப்பொழுது நடக்கும். ஏன்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் இல்லைங்களா, திருமணம் நடப்பதற்கு லக்னத்திலிருந்து ரெண்டாவது வீடு, லக்னத்திலிருந்து ஏழாவது வீடு, லக்னத்திலிருந்து ஒன்பதாவது வீடு சம்மந்தப்பட்டிருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா ரெண்டாவது வீடுன்றது குடும்பஸ்தானம். குடும்பம் அமையறதுக்கு உங்களுக்கு எப்பொழுது வாய்ப்பு அமையும் அப்படின்றது சொல்றது ரெண்டாவது வீடு லக்னத்திலிருந்து. இதே மிதுன லக்னத்துக்கு ரெண்டாவது வீட்டு அதிபதி வந்து புதன், மிதுனம் ராசி. ஏழாவது வீடு பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னத்துக்கு செவ்வாய் விருச்சிகம். விருச்சிகத்தில் இருக்கிற செவ்வாயில் செவ்வாயோட தசாபுத்தி வரணும், இல்லாட்டி சனியோட தசாபுத்தி வரணும். அது ஒன்பதாவது வீடு. சரிங்களா? ஸோ இப்போ எது சொல்கிறோன்னா, உங்களுக்கு காதல் திருமணம் அப்படின்னு நடக்கணும்னா தான் நம்ம சொல்லியிருந்தோம். ரிஷப லக்னமாக ஒரு வேளை இருந்து புதன் வந்து உங்களுக்கு ஐந்தாவது அதிபதியாக வருவார். அந்த ஐந்தாவது அதிபதியும் ஏழாவது அதிபதியுமான செவ்வாயும் இணைந்து உங்களுக்கு கன்னி ராசியிலேயோ இல்லை விருச்சிக ராசியிலேயோ இல்லை மகர ராசியிலேயோ இருந்தால் உங்களுக்கு காதல் திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அதற்கு அந்த தசா புத்தி வரணும். செவ்வாய் தசா வரலாம், புதன் தசா வரலாம். சரிங்களா? இதுதான் ஒரே ஒரு ரூல் காதல் திருமணம். சரி, நான் காதல் திருமணம் நடக்காது அப்படின்னு நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் கண்டுபிடிச்சிட்டீங்க. அரேஞ்ச் மேரேஜ் தான் நடக்கும். அரேஞ்ச் மேரேஜ் யார் கூட நடக்கும்? அரேஞ்ச் மேரேஜ்னு பார்த்தீங்கன்னா சொந்தத்தில் நடக்கும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்களாலும் விருப்பப்படலனாலும் சொந்தத்தில் நடக்குமா தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு ஏழாவது வீட்டில் சந்திரன் இருக்கணும். அதாவது உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடத்தை நீங்கள் போட்டிங்கன்னா அங்கே லக்னம்னு வரும். லக்னத்துக்கு ஏழாவது வீடு. ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிதுன லக்னமாக இருக்கிறீங்க. மிதுன லக்னத்துக்கு ஏழாவது வீடு வந்து தனுசு. அந்த தனுசுல சந்திரன் அப்படின்ற கிரகம் இருந்ததுன்னா உங்களுக்கு முதல், அதாவது சொந்தத்தில் திருமணம் நடக்கும். முதல் திருமணத்தை பற்றி தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். சொந்தத்தில் திருமணம் நடக்கிறது சந்திரன் மட்டும் 7ல் இருந்தால் போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதான் இல்லை. 7ல் சந்திரன் கூட ஏழாவது அதிபதி குரு வந்து சேர்ந்திருக்கணும். அது 7ல் இருந்தாலும் சரி, அல்லது 7ல் இல்லாமல் 10ல் இருந்தாலும் சரி, 10னா மீனத்தில் இருந்தாலும் சொந்தத்தில் திருமணம் நடக்கும். ஏன்னு கேட்டால் ஏழாவது அதிபதி கூட சந்திரன் அப்படின்ற கிரகம் சேர்ந்திருக்கிறது. சந்திரன் 7லேயே இருந்தால் 95% நடக்கும். சந்திரன் வந்து குரு கூட 10லேயோ 11லேயோ இருந்தால் 80% சொந்தத்தில் திருமணம் நடக்கும். அதற்கும் தசாபுத்தி வரணும், குருவோட தசா வரணும், இல்லை சந்திரனோட தசா வரணும். சரிங்களா? சரி, சொந்தத்தில் நடக்கலை, வாய்ப்பில்லை அப்படின்னு நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் கண்டுபிடிச்சிட்டீங்க. வெளியில் எப்படி நடக்கும், அவங்க எந்த ஊர்லேருந்து வருவாங்க, எந்த திசையிலேருந்து வருவாங்க, அதை சொல்லுப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதற்கும் வந்து நீங்கள் எளிமையாக கண்டுபிடிக்கலாம். திருமணம் நடப்பதற்கு என்ன மாதிரி தசாபதி வரணும்னு நம்ம சொல்லியிருக்கோம். ரெண்டாவது அதிபதி, அதாவது லக்னத்திலேருந்து ரெண்டாவது வீட்டு அதிபதியாவது, ஏழாவது வீட்டு அதிபதியாவது, ஒன்பதாவது வீட்டு அதிபதியாவது தசா புத்தியில் இருக்கணும். சரிங்களா? இதான் ஃபர்ஸ்ட் ரூல். இப்போது ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கடக லக்னம்னு வச்சுக்கோங்க. ரெண்டாவது வீடு ஏதோ வரும், சிம்ம வீடு வரும். சிம்ம வீட்டோட அதிபதி சூரியன். சரிங்களா? கடக லக்னத்துக்கு ஏழாவது வீட்டு அதிபதி யார் வருவார்? மகரம். ஏழாவது வீட்டு அதிபதி சனியா வருவார்.
ஒன்பதாவது வீட்டு அதிபதியாக கடக லக்னத்துக்கு வரவர் வந்து குரு, மீனம் ராசி வரும். சரிங்களா? இதில் வந்து சூரிய தசையோ சனி தசையோ இல்லை சூரிய தசை சனி புக்தியோ சனி தசை சூரிய புக்தியோ இல்லை குரு தசை சனி புக்தியோ குரு தசை சூரிய புக்தியோ வரும்போது திருமணம் நடக்கும். வெளியில் இருக்கவங்க கூட நடக்கும் அப்படின்னு, அதாவது சொந்தத்தில் இல்லை நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கீங்க, லவ் மேரேஜ் இல்லைன்னு கண்டுபிடிச்சிட்டீங்க. வெளியில் இருக்கிறவங்கன்னா உங்களுக்கு தெரியாதவங்க கூட நடக்கும் அப்படின்றது நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அவங்க எந்த திசையிலேருந்து வருவாங்க அப்படின்றது சிம்பிள் ரூல் என்ன சொல்லுதுன்னா, உங்களுக்கு ஏழாவது அதிபதி அதே கடகலக்கணமாக இருந்து ஏழாவது அதிபதி சனி எந்த வீட்டில் இருக்கிறாருன்னு பாருங்கள். ஏழாவது வீட்டு அதிபதி சனி வந்து ஒருவேளை மேஷத்தில் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன். மேஷ ராசியில் இருந்தாருன்னா உங்களுடைய வாழ்க்கை துணை பெண்ணாக இருந்தால் கணவர், ஆணாக இருந்தால் மனைவி, அவங்க வந்து மேஷத்தில் சனி இருக்கும் பொழுது வர்றது வந்து உங்களுக்கு மேஷத்தில் சனி இருப்பதால் உங்களுக்கு வரும் வாழ்க்கை துணை கிழக்கு திசையிலிருந்து வருவார். சரிங்களா? சரி, கிழக்குன்னு கண்டுபிடிச்சிட்டீங்க. ஒருவேளை சனி வந்து, அதாவது ஏழாவது அதிபதி வந்து எங்கே இருக்கிறார்? ரிஷபத்தில் இருக்கிறார். ரிஷபத்தில் இருந்தால் மேற்கு திசையிலிருந்து வருவார். ஒருவேளை மிதுனத்தில் இருந்தால் தெற்கு திசையிலிருந்து வருவார். ஒருவேளை கடகத்தில் இருந்தாருன்னா வடக்கு திசையிலிருந்து வருவார். இதே மாதிரி தான் மொத்தம் 12 ராசி இல்லைங்களா? மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம். அதே மாதிரி சிம்மம்னா திருப்பி ஃபர்ஸ்ட்லேருந்து வந்து அதே சைக்கிளில் போகும். ஸோ உங்களுடைய ஏழாவது அதிபதி எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த திசையிலிருந்து, அந்த திசைன்னா என்னப்பா, ஜென்ரலாக கிழக்குனா சூரியன் ஒதுக்கிற திசை அப்படின்னு எடுத்துக்கலாமா? அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் வந்து உங்களுடைய பிறந்த இடத்துலேருந்து எது கிழக்காக வருதோ அதுதான் கிழக்கு திசை. உங்களுடைய பிறந்த இடத்துலேருந்து எது தெற்காக வருதோ அதான் தெற்கு திசை. உங்களுடைய பிறந்த இடத்துலேருந்து நீங்கள் எடுத்துக்கிறது தான் உங்களுடைய வாழ்க்கை துணை எங்கேருந்து வருவார்ன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இப்படி தான் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை துணை எப்படி வருவார்ன்றதையும் கண்டுபிடிக்கலாம். உங்களுக்கு அரேஞ்ச் மேரேஜா லவ் மேரேஜான்றதையும் கண்டுபிடிக்கலாம். சொந்தத்திலையா இல்லை வெளியிலையான்றதையும் கண்டுபிடிக்கலாம். அதனால் நீங்கள் நிறைய குழப்பிக்க வேணாம். உங்களுக்கும் உங்களுடைய ஜாதகத்தில் திருமணம் ஆகாமல் இருந்தீங்கன்னா முதல் கல்யாணம் யாருடன் நடக்கும் அப்படின்னு ஒரு சந்தேகம் உங்களால் கண்டுபிடிக்க முடியலன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடத்த போட்டிங்கன்னா உங்களோட வாழ்க்கை, வாழ்க்கை துணை, திருமணம் யார் கூட நடக்கும் அப்படின்றத உங்களுக்கு பதிலாக வழங்கப்படும். சரிங்களா? அந்த பதிலும் பார்த்தீங்கன்னா 24 மணி நேரத்தில் உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸிலே ரிப்ளையாக கொடுத்துரும். சரிங்களா? திருமணம் எப்படி நடக்கிறன்றதை நீங்கள் பலனாக தெரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த பதிவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஜோதிடம் கற்றுக்கணும் அப்படின்னு விருப்பம் இருந்ததுன்னா மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் போடுங்க. அனைத்து ராசியினரும் சிறப்பாக வாழ வாழ்க வளமுடன் என்று சொல்லி இந்த பதிவினை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.